கேரளா யாத்ரா சிந்தாபாத் நைட்டு மார்ச் சிந்தாபாத் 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 விசித்த பண்டித தனலில் நம்ம

കേരള സ്നേഹം ചേർത്ത സംവാദങ്ങൾ സ്നേഹം ചേർത്ത സംവാദങ്ങൾ ഒന്നായി മാറും മനുഷ്യ ജീവിതം ഒന്നായി മാറും മനുഷ്യ ജീവിതം കേരള യാത്ര ജയിക്കട്ടെ കേരള യാത്ര ജയിക്കട്ടെ கருதல் கொண்டு கூடே சேர்க்காம் மனுஷரிஞ்சே மனுஷராக மனுஷராய் ஜெயிச்சிடாம் மனுஷராய் ஜெயிச்சிடாம் கேரள யாத்ரா ஜிந்தாபாத் கேரள யாத்ரா ஜிந்தாபாத் எஸ் வை எஸ் ஜிந்தாபாத் எஸ் வை எஸ் ஜிந்தாபாத் சமஸ்த சென்றனர் சமஸ்தென்றினர் நைட் மார்ச் சிந்தாபாத் சௌஹார்த்தத்தின் வித்துகள் விளையும் சௌகார்த்தத்தின் வித்துகள் விளையும் வர்க்கீயதையோடு வேறுகள் தகரும் வர்க்கீதையோடு வேறுகள் தகரும் சரித்திர கேரள யாத்திராத் கேரள யாத்திராஜரி சிந்தாபாத் பட்டினி மாரிய தேசம் வரணும் பட்டினி மாரிய தேசம் வரணும் ஒட்டிய வயரில் நோவரி ஏனாம் ஒட்டிய வயரில் நோவரு ஏனாம் வேதனத்தின் நேரு நோக்கு வேதனத்தின்னு நேரு பிரதமர் சஞ்சாரங்கள் பிரதமர் சஞ்சாரங்கள் சேகம் சேர்த்த சம்பாதங்கள் சேகம் சேர்த்த சம்பாதங்கள் ஒன்றாய் மாறும் மனுஷ ஜீவிதம் ஒன்றாய் மாறும் மனுஷ ஜீவிதம் கேரள யாத்திரை ஜெய்க்கட்டு கேரள யாத்திரை ஜெய்க்கட்டு பட்டினி மாறிய தேசம் வரணும் ஒட்டிய வயரின் நோவன் போக்கும் நாடுண்ட கைகள் கோர்க்கும் கேரள யாத்ரா கைகள் கோர்க்கும் கேரள யாத்ரா சமஸ்தென்டனரி சிந்தாபாத் sõnastused üürisündavad . järsku aia sündavad . keerulejatra sündavad .